School sanity. Attention. School sanity. Attention. Prayer with hymn. Alhamdu Surah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. School sanity. Attention. School song. எங்கும் நிறைந்த ரஹ்மானே, எல்லாம் வல்ல இறையோனே, அன்பும் ஆற்றல உடையவனே, அல்லாஹ் உனக்கே புகழாகும். அல்லாஹ் உனக்கே புகழாகும். அண்ணல் நாயக நபி மீது அன்புடன் சொல்வோம் ஸலவாத்து. அண்ணல் நாயக நபி மீது அன்புடன் சொல்வோம் ஸலவாத்து. அருமறை குர்ஆன் திறந்து வைத்தேன், அழகாய் ஓதிய அனுபவிப்போம், அழகாய் ஓதிய அனுபவிப்போம். எங்கும் நிறைந்த ரஹ்மானே, எல்லாம் வல்ல இறையோனே, அன்பும் ஆற்றல உடையவனே, அல்லாஹ் உனக்கே புகழாகும். அல்லாஹ் உனக்கே புகழாகும். கல்வி தந்த இமாம் புகாரி, கைகளில் தந்த கல்வி ஒளி. கல்வி தந்த இமாம் புகாரி, கைகளில் தந்த கல்வி ஒளி. மனதில் ஏற்றி படித்து கொள்வோம், மறுமை வாழ்வுக்கு எடுத்து செல்வோம், மறுமை வாழ்வுக்கு எடுத்து செல்வோம். எங்கும் நிறைந்த ரஹ்மானே, எல்லாம் வல்ல இறையோனே, அன்பும் ஆற்றல உடையவனே, அல்லாஹ் உனக்கே புகழாகும். அல்லாஹ் உனக்கே புகழாகும். School sanity. Attention. Prayer. In the name of Allah, The most merciful. Praise be to Allah, the Lord of the world, Beneficent, merciful, Owner of the of judgment. We alone be worship. We alone be asked to for us. Shows the straight path. Hathi path of those whom those astray. School sanity. Attention. Tamil தாய் வாழ்த்து. தாழும் கழலுழுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராளும் ககனமென திகழ் பரத கண்டமிதில் செக்கணமும் அது சிறந்த திராவிட திருநாடும் பெற்ற திரு பிறனுதலும் தரித்தன் திலகவுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை சிரமிய செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. Flag salute. Order. கொடிப்பாடல். மணி கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணி கொடி பாரி ஓங்கி வளர்ந்ததோ கம்பம் அதன் உச்சியில் மேல் வந்து மதளம் என்று வாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி. தாயின் மணிகொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாய் மணிகொடி பாரி. கம்பத்தின் கீழ் நின்ற காணி எங்கோ கனலும் வீரர் பெருந்திர கூட்டம் நமக்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காக்க தாயின் மணிகொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிகொடி பாரி. School sanity. Attention. National pledge. India is my country. And all Indians are my brother and sister. I love my country and I am proud of it. Teach and very heritage. I shall always try to be worthy of it. I shall give my parents, teachers and all elders respected, treat everyone to God and see. To my country and my people, and pledge you my devotion. In their well-being, prosperity alone lies my happiness. School sanity.
கொடுங்க.
நீங்களே பேசலாம்.
ஆ.
Third standard Sufiyan Ahmed.
கிட்ட வா, இங்கே நிற்க, இங்கே நிற்க சொல்லு, இங்கே நிற்க சொல்லு.
என்ன சார் குரல் செய்கிற மாதிரி இங்கே வா. சென்டரா நிற்கலாமா? கொஞ்சம் வா. இந்த பேர் தெரிஞ்சா
தள்ளி வர சொல்லு, தள்ளி வர சொல்லு.
இங்கே வா. இந்த பேர் இங்கே இங்கே நல்லா அங்கே என்ன அப்படி இல்லை. போதப்பா, இங்கே வாப்பா. ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம்.
My name is Sufyan Ahmed. I am studying in third standard. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. பிறந்த சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த தமிழ் மொழிக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொடியாம் கொடியாம் தேசிய கொடியாம், காற்றில் ஆடும் மூவண்ண கொடியாம், காவி வண்ணம் வெள்ளை வண்ணம் பச்சை வண்ணம், இதுவே எங்கள் கொடியின் வண்ணம். காவி வண்ணம் தியாகம் உணர்த்தும், வெள்ளை வண்ணம் உண்மை உணர்த்தும், பச்சை வண்ணம் பசுமை உணர்த்தும், நடுவே அசோக சக்கரம், இதுவே எங்கள் கொடியின் பெருமை. இத்தனை பெருமைக்குரிய தேசிய கொடியை உருவாக்கியவர் சுரியா பத்ருதீன் தியாப்ஜி என்ற ஒரு இஸ்லாமிய பெண் ஆவார். 1919இல் ஹைதராபாத்தில் பிறந்து வளர்ந்த ஹைதராபாத்தில் மிக புகழ்பெற்ற கலைஞராக இருந்தார். அரசியல் நிர்ணயம் சபையின் கீழ் பல்வேறு குழுக்களில் உறுப்பினராக இருந்தார். ஆங்கிலேயர் கொடியை புறக்கணித்து தனி தேசிய கொடி வேண்டும் என்று 1916இல் தொடங்கியது நம் தேசிய கொடிக்கான புரட்சி. 1931இல் கராச்சி கூடிய காங்கிரஸ் குழு பிங்காலி வெங்கையா வடிவமைத்த இந்திய தேசிய காங்கிரசின் ஸ்வராஜ் கொடியானது காந்தியின் ராட்டை சின்னம் இருந்த கொடியை ஏற்றது. அப்பொழுது பிரதமரின் அலுவலகத்தில் பணிபுரிந்த ICS அதிகாரி பத்ருதீன் தியாப்ஜி அவர்கள் ஒரு கட்சியின் கொடி தேசிய கொடியாக வேண்டாம் என்ற ஆலோசனை கூற பிரதமர் நேரு அதை ஏற்றுக்கொண்டார். அதனால் ஜூலை 17 1947ஆம் ஆண்டு காந்தியின் ராட்டை சின்னத்திற்கு பதில் அசோக சக்கரம் வைத்து பத்ருதீன் மனைவி சுரையா பத்ருதீன் தியாப்ஜி அவர்கள் இந்திய தேசிய கொடியின் இறுதி வடிவமைப்பை நேருவிடம் கொடுத்தார். தேசிய கொடியின் வடிவமைப்பு பிங்காலி வெங்கையாவுக்கு பிரபலமாக இருந்தாலும் இறுதி வடிவமைப்பை கொடுத்தவர் சுரையா தியாப்ஜி அவர்கள். ஆங்கில வரலாற்று ஆசிரியரான Trevor Royal the last day of the Raj என்ற புத்தகத்தில் ஜூலை 17 1947ஆம் ஆண்டு காந்தி 47ஆம் ஆண்டு ஒரு தேசிய கொடியின் இறுதி வடிவமைப்பை கொடுத்தவர் சுரையா பத்ருதீன் தியாப்ஜி என்று குறிப்பிட்டுள்ளார். ஒருவரின் உழைப்புக்கான அங்கீகாரம் அவர்களுக்கு மறுக்கப்படுவது தாய்க்கும் குழந்தைகளுக்கும் உள்ள உரிமை மறுக்கப்படுவதற்கு சமம். தேசிய கொடியின் வடிவமைத்த சுரையாவும் அப்படி பறிகொடுத்த தாயை போலதான் அவர்களுக்கான அங்கீகாரம் மறுக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது. ஏனென்றால் அவர் ஒரு முஸ்லிம் பெண் என்பதாலா? இல்லை. அவர் காங்கிரஸில் இல்லை என்பதாலா? அவர்களுக்கான அங்கீகாரம் மறுக்கப்பட்டு விட்டதா என்னவோ? இந்திய குடியரசு தினமான இன்று தேசிய கொடியின் இறுதி வடிவமைப்பை கொடுத்தவர் சுரியா பத்ருதீன் தியாப்ஜி என்ற நினைவு கூறுவோம், அழுத்தமாக பதிவு செய்வோம். இந்தியன் என்பது நம் பெருமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நம் மகிமை. நம்மை பிரித்து சிறுமைப்படுத்தும் தீய சக்திகளை வேறறுத்து இந்தியன் என்று பெருமை கொள்வோம். நன்றி. ஜெய் ஹிந்த். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், நல்ல அழகான பேச்சு. பாரக்கல்லாஹ். அடுத்து
Third standard Rahika.
ஏம்மா நில்லுமா, போம்மா, அப்புறம் போலாம், போம்மா, அங்கே போ.
அவையில் இருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் இந்தியாவில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. குடியரசு தினம் ஒரு தேசிய திருவிழா ஆகும். குடியரசு என்றால் மக்களாட்சி என்று பொருள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் செயல்கத்திற்கு வந்த நாள்தான் குடியரசு தினமாகும். குடியரசுத் தலைவர் குடியரசு தினத்தன்று தலைநகர் டெல்லியில் மூவர்ண கொடியை ஏற்றுவார். விழாவில் முப்படைகளும் தங்கள் சாகசங்களை செய்து காட்டும். நமது இந்தியாவில் வேற்றுமை ஒற்றுமை கண்ட நாடு ஆகும். நாம் அனைவருக்கும் இந்தியர்கள் என பெருமை கொள்ளும் தருணம் இது. வாழ்க பாரதம், வளர்க பாரதம். ஜெயஹிந்த்.
Thank you.
Fifth standard Pooja.
ஆமாம், ராணி
Cap எடுத்துருமா.
ஆ, நல்லா இருக்குமா? இருக்குதா? நல்லா தான் இருக்கு. அப்படியா? சரி, அப்போ நான் உங்களுக்கு எடுத்துருக்கேன்.
பேப்பர் எடுத்துருங்க.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். நான் இப்பொழுது ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களை பற்றி பேச போகின்றேன்.
மேலே மேலே.
இந்தியாவின் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக போராட துணிந்தவர்களின் முன்னோடி ஜான்சி ராணி லட்சுமிபாய். ஜான்சி ராணி இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள வாரணாசி என்னும் இடத்தில் 1828ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி பிறந்தார். இவரது தந்தையின் பெயர் மனோபர தம்போ, தாயார் பகீரதர் ஆவார். இவருக்கு அவர்களது பெற்றோர் வைத்த பெயர் மணிகர்ணிகா. குடும்பத்தில் எல்லாரும் மனு என்று செல்லமாக அழைத்தனர். மராத்திய வீர மரபில் பிறந்த மணிகர்ணிகா விளையாடும் வயதிலே வாள் வீச்சு, குதிரையேற்று, துப்பாக்கி சுடுதல் போன்ற வீரர்களையும் பயின்று ஆண் வீரர்களையும் விஞ்சு திறன் பெற்றார். வீரமங்கை மணிகர்ணிகாவை ஜான்சியின் இளவரசர் கங்காதர் ராவ் திருமணம் செய்து கொண்டார். இவர்களது குழந்தையின் பெயர் தாமோதர் ராவ். எனக்கு பெற்றோர் வைத்த பெயர் மணிகர்ணிகா. என்னை செல்லமாக மனு என்று அழைப்பார்கள். நான் சிறு வயதிலே வாள் வீச்சு, குதிரையேற்று, துப்பாக்கி சுடுதல் போன்ற கலைகளை பயின்றேன். நான் தான் ஜான்சி ராஜ்யத்தின் ராணி. ஜான்சியை காப்பாற்றிய ஆங்கிலேயர்களுடன் எனது வாழ்க்கை பெண் சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாகும். என்னை போன்ற அனைத்து பெண்களும் வேகமாகவும் தைரியமாகவும் விரைந்துடனும் இருக்க வேண்டும். நான் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய். வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
வாழை எடுத்து கூட பார்த்தாவே இல்லைல்ல?
நாலு அந்த பக்கம்,
ஆ, வாழை எடுத்து காட்டவே இல்லை.
அந்த பக்கம் காட்டு, இந்த பக்கம் வச்சு
ஜான்சி ராணி. ஓகே.
போட்டோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பள்ளியின் பெற்றோர்களே, மாணவ மணிகளே, அல்ஹம்துலில்லாஹ், நமது நாட்டின் குடியரசு தின சிறப்பு விழா இன்று தேசமெங்கும் மிக அழகாக கொண்டாடப்படுகின்ற வேளை இது. இந்த நேரத்தில் பெருமையும் கீர்த்தியும் மிக்க நமது குடியரசு நாளை நாமும் இங்கே கொண்டாடி இந்திய தேசிய கொடியை இங்கே ஏற்றி வைத்து நாம் சிறப்பு செய்கின்றோம். இந்த நேரத்தில் மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய பங்களிப்புகளையும் உங்களது அழகான சொற்களையும் சொற்பொழி வாற்றல்களையும் கண்டேன். இதிலே பேசியவர்கள் இந்திய தேசியத்துடைய அடித்தூண்களாக விளங்கிய சிலருடைய தியாகங்களை மட்டும் நினைவு கூர்ந்தார்கள். தையீப் சுரையா தியாப்ஜி அவர்கள் வடிவமைத்த இந்திய தேசிய கொடியுடைய வரலாற்றையும், இந்திய தேசியத்திற்காக சீரும் புலியாக பெண் புலியாக இருந்த ஜான்சி ராணி அவர்களுடைய வரலாற்றையும், இப்படிப்பட்ட சில விஷயங்களை எல்லாம் இங்கே எடுத்து பேசினீர்கள். உங்களுடைய சொற்பொழிவு என்பது சொற்களை கேட்பதற்கல்ல, மாறாக உங்களுக்கு பயிற்சி. இந்த பயிற்சியை மிக சிறப்பாக செய்த சுஃபியான், குழந்தை பேர் என்னம்மா, பூஜா, ரஹீகா, 3 பேரும் நல்லா அழகாக பேசினாங்க. இவர்களுடைய பேச்சு திறன் மேன்மேலும் வளர நான் பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த நல்ல தருணத்தில் இந்த மாணவர்களுடைய மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களையும் தீட்டி கடந்த ஒரு மாதமாக நம்முடைய பள்ளியின் ஆசிரியைகள் தொடர்ந்து இவர்களுக்கு பயிற்சி அளித்தார்கள். அதன் காரணமாக மாணவர்களின் திறனறியும் பயிற்சியின் மேம்பாடாக இதே மாணவ மாணவிகள் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் பல்வேறு வகையான காட்சிகளை உருவாக்கி, காட்சி பொருட்களை உருவாக்கி அதை இங்கே பள்ளிக்குள் அதை காட்சியாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டபோது எனக்கு உண்மையிலேயே வியப்பாக இருந்தது. மாணவர்களுடைய திறமை, அவர்களுடைய ஊக்கம், அவர்களுடைய ஆர்வம் பாராட்டத்தக்கதாக அமைந்திருந்தது. உதாரணமாக இஸ்ரோ என்று அழைக்கக்கூடிய இந்தியாவுடைய ஆராய்ச்சி மையம், அவர்கள்தான் விண்ணில் ராக்கெட்டுகளை ஏவுகின்ற தளம். அதை டிவியிலும் செல்போனிலும் பார்த்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் தாங்களும் அதுபோல் உருவாக்க அழகான வேலைகளை செய்திருக்கிறார்கள். நான் போய் பார்க்க போனேன். அப்போ இந்த ராக்கெட்டை இது எப்படி ஒரிஜினல் ராக்கெட் மேலே எழும்புமோ அந்த மாதிரி எழும்புன்னு சொன்னாங்க பிள்ளைங்க. எப்படி செஞ்சு காட்ட சொல்லும்போது அழகாக இயக்கி காட்டினார்கள். ஒரு அடி உயரத்துக்கு மேலே ஏறி இறங்குச்சு. அதே மாதிரி நம்ம இமாம் புகாரி பள்ளியுடைய தோற்றத்தை முழு ஒரிஜினல் கட்டடம் மாதிரியே அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி எண்ணற்ற படைப்புகள் இதையெல்லாம் காட்சிக்கு வச்சிருக்காங்க. எல்லாரும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இது போன்று அளிக்கக்கூடிய பயிற்சிகள் தொடர்ந்து இந்த பிள்ளைகள் தங்களுடைய பங்களிப்பை செய்து சரியான முறையிலேயே செய்கின்றார்கள். இவர்களுக்கு ஊக்கம் அளித்து வரக்கூடிய பெற்றோர்களுக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இப்பள்ளியில் இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் ஊக்கமாக இருந்து அனைத்தையும் உருவாக்கக்கூடிய நிர்வாகியான முஃபீத் அகமது அவர்களையும் நான் பாராட்டுகின்றேன். பெற்றோர்களாகிய நீங்கள் இங்கு காணுகின்ற இந்த காட்சிகளை எல்லாம் மக்களிடத்திலே சொல்ல வேண்டும். நம்முடைய பள்ளியுடைய இந்த சிறப்புகளை எல்லாம் பிறருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இதற்காக உழைத்த எல்லோருக்கும் நன்றியும் பாராட்டுதலும் கூறி வாழ்த்துக்களும் கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கொடுத்துட்டே
அதுதான் பிள்ளைங்க வரதுக்கு வழி விட்டுருங்கப்பா.
ஆ?
உங்கள் வாய்ஸ் வரணும் மிஸ் நிற்கிறாங்க.
அதுதான் பிள்ளைங்க வழி வராத வழி விட்டுருங்க.
இங்கே இங்கே
கொஞ்சம் லைட்டாக முன்னாடி நாத்தி, கொஞ்சம் லைட்டாக நாத்தி, இப்படி போகிற மாதிரி.
இருக்கேன்டா. இது தூக்காத, இது ஒரு தெரியும், இது இருக்கட்டும், ஒரு இது மட்டும்
இல்லை, அது பிள்ளைங்க வரட்டுக்குடா.
பின்னால போயிடுமா
வரோம் வரோம். மிஸ் இங்கே வாங்க, இளவரசி மிஸ் இங்கே வாங்க.
ரெடி விடுமா.
Sahal LKG.
அனுப்பிவிடுங்க பிள்ளைங்களை, அனுப்பிவிடுங்க, கூட கூட அனுப்பிவிடுங்க
Sahal come.
Chahal Baba, Chahal welcome.
பிள்ளைங்களை, அனுப்பிவிடுங்க.
First one தான் பிரைஸ். மாஷா அல்லாஹ். என் கூட
திரும்ப
யா ஓகே. பாருங்க, பட்ட பாருங்க, முழு பாருங்க, அங்கே பாருங்க. தூக்கி காட்டு, எடுத்து கேட்டு.
ஓகேவா?
ஓகே, படுங்க படுங்க. வரக்கல்லா.
LKG Yusuf.
வேற பிள்ளை ஓடியாங்க. மாஷா அல்லாஹ்.
கொடுத்துறா அப்பா, எடுத்து கொடுத்துறா.
எங்க
போ போ.
எடுத்து விடு, எடுத்து விடுங்க. ஒரு ஆள் எடுத்து விடுங்க. என்னென்னன்ட்டு
யாருமே வரமாட்டீங்களா?
தானே வாங்க, கமலா தானே வாங்க.
மிஸ்ஸிங் வர சொல்லுங்க.
எங்க வாமா பேசு, இங்கே
என்னென்னு தெரிலல்ல.
மஸ்கூரா அங்கே இங்கே வா. தானே போகல, கொஞ்சம் புள்ளைய அனுப்பி போடுங்க.
தம்பி, ஏதோ பாட்டு
ரொம்ப என்னன்னு தெரியல.
முகம் மறைக்குதப்பா. இப்படி காட்டு, முகம் மறைக்குது. இது என்ன யூசுஃபு? ஓகே, நெல்லு வாடு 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 வாடு. அடுத்து
LKG Hamna.
Hamna, ஒடியாங்க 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 ஒடியாங்க. ஹம்னா வாங்க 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 வாங்க.
போ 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 போ.
உனக்கு இது வேணுமா?
Jafira.
பாருங்க, அது சீக்கிரம் சீக்கிரம் ஓடியா, வேகமா ஓடியா, வேகமா ஓடியா. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. பேர் சொல்லுங்க.
Saifana.
சைஃபானா. பாரக்கல்லா, நிறைய பிள்ளை செஞ்சிருக்கிறான்.
Muzaffar Ali.
சரி,
Sufiyan. Comfort.
Sufyan சௌரி, சுஃபியானு சௌரி சொல்லிட்டு சஹாபி இருந்தாங்க, பெரிய சஹாபி. அந்த மாதிரி நீ பேச்சாளராக வரணும்ப்பா. மாஷா அல்லாஹ்.
Mariam.
Mariam,
இல்லை அப்படியா?
யா ஐசா பின் மரியம் தால்.
யார் எடுக்கலாம் விடு, நான் எடுக்கிறேன். இது மட்டும் பாரு, கரெக்டாக.
Maisara.
போரோட தான் பாரு, போர்டை சேர்த்து கவர் ஆகணும்.
மைசரா இமாம் புகாரி பள்ளி அழகா வடிவமைச்சிருக்கான்.
போர்டோட கவர் ஆகணும், போர்டோட.
படி.
Saifana தாங்க சார்.
சைஃபானா ஆமாம்மா, இந்த காபா சைஃபானா தான் அந்த இதா இமாம் புகாரி.
அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான் சுதைசி தால். பிஸ்மில்லாஹ்.
திரும்பிக்கோங்க sir. Fifth standard Amra.
இந்த பக்கம் வச்சு
பட்டு பட்டு சரி, அடுத்து வரட்டும்.
Fifth standard Hafeez. Saifuddin. Aisar.
பெருசா இருக்கு.
இங்கே பாருடா.
Shamima, Arshad, Pooja, Kanishma,
Jhansi Rani. அதான் இது பாருங்க.
Altaf,
கவராதான்
என்ன கொட்டி வச்சுக்குவ?
Abdul Aziz, Aisha Fatima.
கவராதான்.
ரெண்டு கொடு.
ஏமா ரெண்டு ரெண்டு இல்லை ஒன்று இல்லை ஒன்று.
வழி வசதியாக பாருங்க, வழி சரியாக பாருங்க.
இந்த திரும்பி இல்லை,
இப்படி திரும்பி நில்லுமா.
ரெண்டா இங்கே எப்படி அப்படி இப்படி இப்படி இப்படி.
திரும்பி இல்லை.
ரெண்டு ரெண்டு கை ரெண்டு வாங்கிக்க,
ஏ ஆட்டோவா?
இந்தாண்டு வாமா ஐஷா.
ஐஷா இங்க வா.
போ ஐஷா.
ரெண்டு கை ரெண்டு வாங்கிக்க.
அஸ்வின்,
இங்க வா ஐஷா, இங்க வா ஐஷா, இங்க வா ஐஷா, இங்க வா.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. எங்கே வாங்கிக்கிறியா?
அப்சர் சொல்லிட்டாங்க, முதல் சொல்லிட்டாங்களே.
பார்த்து
இர்ஷான்,
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு,
ஃபர்ஹான், அஃப்ரான்,
அங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு,
அப்புறம் நல்லா
ஹில்மா,
அங்கே பாரு, அங்கே பாரு, திரும்பி பாரு, திரும்பி பாரு.
இங்கே திரும்பி பாரு. அப்புறம் இங்கே பாரு.
யாழினி, சமா,
இல்மா இங்கே பாரு.
கீழே கொஞ்சம் வேறு.
ம், எடுத்து கொடுப்பா.
அஸ்வன்,
அது தொப்பி பெருசா, தொப்பி பெருசாக இருக்கு எல்லாத்துக்கும்.
இந்தாண்ட வா. சமாதானம் இல்லை.
அது போய் சின்னதாக இருக்குது, அதை மாற்றி தான் கொடுப்பாங்க.
ஜாபீர், ஆத்திஃப்.
அங்கே பாரு,
ஆத்திஃப் இந்தாண்ட வா.
இந்தாண்டு வாப்பா.
கலர் மாற்றிக்க.
மஸ்குரா என்ன பண்ணுற என்னக்கிட்ட?
இந்தா நீ போ.
நைமா, ரஹிகா, முகசின்,
அங்கே பாரு, அங்கே பாரு,
அஜ்மல்,
டேய் இல்லை மஸ்குரா என்ன பண்ணுற? வெளியே பார்க்குறியா?
அங்கே பாரு, அங்கே பாரு,
ரஃபீக்,
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு,
பாஹிர்,
அங்கே பாரு, இங்கே பாரு,
ரிஃபஹா, நுஸ்ரா,
அங்கே பாரு, இங்கே பாரு,
ஜஹரா,
இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க.
Jasid. Rifaisa. Marzuk. Isra.
முடிஞ்சுல? அவ்வளோதான்.
அந்த மைக் என்ன பண்ணுமா?
நான் அந்த பக்கம் ஏன் அந்த பக்கம் மட்டும் இல்லை?
ஆ.
Attention.
எஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அப்போ பார்த்து சொல்லு.
Okay.
ம், ஸ்டார்ட் பண்ணு.
National anthem. Gana Mana Adhinayaka Jaya Bharat Bhagya Vidhata Punjab Sindhu Gujarat Maratha Dravida Utkal Ganga Vindhya Himachal Yamuna Ganga Utkal Jalasi Taranga Java Subha Name Jaye Java Subha Ashish Maye Jaye Java Jaya Gaja Jana Gana Mangala Jayaka Jaya He Bharat Bhagya Vidhata Jaya He Jaya He Jaya He Jaya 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 He.
Thank you. Mic ஃபுல்லாக.